மதுரையின் கதாநாயகனாக இருக்கும் கள்ளழகரை சுற்றி மர்மங்களும் பல கேள்விகளும் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படும் இங்கு இருக்கும் பதினெட்டாம் படி கருப்புசாமி. யார் இந்த பதினெட்டாம் படி கருப்பு? அழகர் கோயிலில் ராஜகோபுர கதவு நிரந்தரமாக அடைக்கப்பட்டு இருப்பதன் காரணம் என்ன? ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் ஏன் கதவை திறக்கிறார்கள்? அப்படி திறக்கும் போது யார் அந்த வழியாக செல்கிறார்கள்? இப்படி பல கேள்விகளுக்கு விடை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கள்ளழகரின் சிலை அபரஞ்சி தங்கத்தினால் உருவானது. எத்தனை முறை பார்த்து வணங்கினாலும் மறுபடியும் பார்த்து வணங்க வைக்கும் அபூர்வமான பெருமாள். மதுரையை அடுத்த கள்ளழகர் கோவில் மிகவும் பழமையும் பெருமையும் புகழும் பெற்றதாகும். இந்த திருத்தலமானது பக்தர்கள் வேண்டிய வரங்களை வேண்டியபடியே அருள் தரும் கள்ளழகர் பெருமாள் ஸ்தலமாகும். இக்கோவிலின் ராஜகோபுரம் பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவிலாகும். இது சுமார் நூற்றி பனிரெண்டு அடி உயரம் கொண்டதாகும். இங்குள்ள கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் போது மதுரை வண்டியூர் வந்து திரும்பும் வரை ஒவ்வொரு மண்டகப்படிகளிலும் குவிந்துள்ள பக்தர்களை மீண்டும் மீண்டும் அழகரை பார்த்து தரிசனம் செய்ய தூண்டும். இந்த கள்ளழகர் அபரஞ்சி தங்கத்தினால் உருவானது. இத்தனை சிறப்புடைய பெருமாளை மலையாள தேசத்தை சேர்ந்த ஒரு அரசன் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தான். வந்த அரசன் அழகரோட அழகுல மயங்கி எப்படியாவது அழகரை தன்னோட நாட்டுக்கு கொண்டு போய் வழிபட நினைச்சான். தன்னோட நாட்டுக்கு திரும்பிய அரசன் அழகரை கவர்ந்து வர மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் சிறந்து விளங்கிய பதினெட்டு மந்திரவாதிகளிடம் அந்த வேலைய ஒப்படைச்சாரு. பதினெட்டு மந்திரவாதிகளும் தன் மன்னனோட கட்டளையை நிறைவேற்ற அழகர் மலைக்கு புறப்பட்டார்கள். இந்த பதினெட்டு பேருக்கும் காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பும் வெள்ளை குதிரையின் மீதேறி அவர்கள் முன்னே சென்றது. காவல் தெய்வத்தின் பின்னே இவர்கள் அழகர் மலைக்கு வந்தார்கள். அழகர் மலையை அடைந்த அந்த காவல் தெய்வம் அழகரின் அழகில் மயங்கி தன்னையே மறந்து நின்றது. அழகரின் சக்தியை வேறொரு இடத்திற்கு மாற்றும் முயற்சியில ஈடுபட்டாங்க அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும். யார் கண்ணுக்கும் தெரியாமல் இருக்க ஒரு விதமான மந்திர மையை பயன்படுத்தினார்கள். அந்த மையை கண்களின் இமைகளில் பூசிக்கொண்டால் அவர்கள் உருவம் மறைந்துவிடும். அப்படி தந்திரமாக மறைந்திருந்து அழகரின் உருவத்தில் இருந்த சக்தியை திருட முயன்றார்கள். இவங்களோட திட்டத்தை முறியடிக்க அழகரே கோவில் பட்டர் ஒருவரின் கனவில் தோன்றி மந்திரவாதிகள் குறித்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். கண் விழித்த பட்டரோ மந்திரவாதிகளை பிடிக்க ஒரு காரியத்தை செய்ய முடிவெடுத்தார். மறுநாள் காலை இறைவனுக்கு வைத்து படைக்கும் பொங்கலில் அளவுக்கு அதிகமான மிளகு சேர்த்து ஆலயம் முழுவதும் அங்கங்கே வைத்தார். பொங்கலின் வாசனையால் ஈர்க்கப்பட்ட மந்திரவாதிகள் அதை எடுத்து சாப்பிட்டார்கள். அடுத்த கணமே அதிகமாக சேர்க்கப்பட்டிருந்த மிளகினால் உண்டான காரம் தாங்காமல் கண்ணீர் விட்டு அவர்கள் அழுதார்கள். பிறகு கண் இமைகளில் இருந்த மை அழிந்து போக அவர்களின் மாய சக்தி மறைந்து அவர்களின் உருவம் வெளிப்பட்ட உடனே அங்கிருந்த காவலர்கள் அவர்களை பிடித்து கொன்று விடுகிறார்கள். பிறகு அவர்கள் ஒவ்வொருவரையும் களிமண்ணால் படிகள் செய்து படிக்கு ஒருவராக பதினெட்டு படிகளிலும் அந்த பதினெட்டு பேரையும் புதைத்தார்கள். அவர்களோடு துணையாக வந்த கருப்பசாமி அழகரின் அழகில் மயங்கியதால் நான் இந்த கோபுர வாசலில் இருந்து கோவிலை காவல் காக்கிறேன் என்று சொன்னதால அவங்க கருப்பசாமியை மட்டும் விட்டுவிட்டனர். அன்னையில இருந்து கருப்பசாமி அந்த கதவுலேயே இருந்து காவல் காத்து வருகிறார். அதற்கு கூலியாக அழகருக்கு படைக்கப்படும் அர்த்தஜாம பூஜை பிரசாதங்கள் பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு இன்று வரை வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்துல கருப்பசாமி இல்லாத கிராமங்களே இருக்காது. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பெயர்ல இருக்கும் கருப்பசாமி பொதுவா தலையில பெரிய தலப்பாகையோடு நின்ற கோலத்துல இருப்பாரு. அதே போல நெற்றியில் திருமண், மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, ஓங்கிய ஒரு கையில் வீச்சருவாள், மறு கையில் கதை மற்றும் முழங்காலுக்கு கீழே வரும் அளவில் இடுப்பில் கச்சை அணிந்து கொண்டு காட்சி தருவார். இப்படி இருக்கும் கருப்பசாமிக்கும் அழகர் கோவிலில் இருக்கும் கருப்பசாமிக்கும் என்ன வித்தியாசம் என்றால், அழகர் கோவிலில் இருக்கும் கருப்புக்கு உருவம் கிடையாது. இங்கு இருக்கும் மிகப்பெரிய கோபுர கதவே கருப்பசாமியாக மக்கள் வழிபடுகிறார்கள். சரி, ஏன் கோபுர கதவை மூடி இருக்காங்கன்னா, அழகர் கோவில்ல திருட வந்த பதினெட்டு பேரையும் வெட்டி கோபுரத்தின் வாசப்படிக்கு கீழே புதைத்ததால அந்த வாசல் கதவு தீட்டுப்பட்டதா அறிவிச்சிருக்கிறாங்க. தீட்டுப்பட்ட வாசல் வழியாக தெய்வம் செல்வது என்பது ஐதீகத்தின்படி முறையில்லை. தெய்வமே செல்லாத அந்த வழியில மக்களும் செல்வதற்கு பயப்பட்டார்கள். ஆக யாருமே பயன்படுத்தாத காரணத்தால அந்த கோயிலின் தலைவாசலை மூடிவிட்டார்கள். அதற்கு பதிலா புதிய பாதையை உருவாக்கினார்கள். அதுதான் இன்று வரை பயன்பாட்டில் இருக்கும். வடக்கில் கோவில் கோட்டை மதில் சுவரை உடைத்து உருவாக்கிய வண்டிவாசல் என்ற பாதை. நிரந்தரமாக மூடப்பட்ட கதவில் பதினெட்டாம் படி கருப்பசாமி இருந்து கொண்டு அன்று முதல் இன்று வரை மக்களையும் அழகரையும் காத்து வருகிறார். இயற்கையா இல்லாம கொடூரமா இறந்தவங்களோட இறப்பு மற்றும் அவங்களோட ஆவி பற்றின பயம் மக்கள் கிட்ட இருந்ததால கருப்பசாமி அந்த ஆவிங்க கிட்ட இருந்தும் தீய சக்திங்கிட்ட இருந்தும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் அந்த கதவையே மக்கள் கருப்பசாமியாக நிலைநிறுத்தி விட்டார்கள். மூடிய கதவுகளுக்கு சந்தனம் குங்குமம் பூசி பூமாலையால் அலங்கரித்து இன்று வரை பூஜை செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, தினமும் நூபுர கங்கையில் இருந்து அழகருக்கு கொண்டு வரப்படும் தீர்த்தத்தை கருப்பனின் சன்னதியில் வைத்து அது தூய்மையான முறையில் கொண்டு வரப்பட்டது என்று பிரமாணம் செய்த பின்னரே உள்ளே கொண்டு செல்கிறார்கள். அது மட்டுமா, திருவிழாவிற்காக அழகர் வெளியே செல்லும் போது பதினெட்டாம் படி கருப்பனிடம் அவர் என்னென்ன நகைகள் அணிந்து செல்கிறார் என்று பட்டியல் வாசித்து காண்பித்தும், அதே போல மீண்டும் திரும்பி வரும்போது அதே நகைகள் வந்திருக்கிறதா என்பதையும் உறுதி செய்த பின்னரே உள்ளே செல்ல வேண்டும்.
இன்றும் ஆலயம் மூடியதும் பதினெட்டாம் படி கருப்பின் சன்னதியில் சாவியை கொண்டு வந்து வைக்கும் வழக்கம் இருக்கிறது. கருப்பன் கிட்ட செய்யும் பிரமாணம் நீதிதேவன் சந்நிதியில் செய்யும் பிரமாணத்திற்கு இணையானதாக மக்கள் நம்புகின்றனர். இன்று வரை வழக்குகள் பல தீர்த்து வைக்கப்பட்டு வருகிறது. தன் மீது நியாயம் இல்லாதவர்கள், பிறரை ஏமாற்றி பிழைப்பவர்கள் பதினெட்டாம் படி கருப்பு கோவிலில் நின்று பொய் சொல்ல முடியாது. நியாயம் யார் பக்கம் இருக்கிறதோ அவர் பக்கம் பதினெட்டாம் படி கருப்பசாமி துணையாக நின்று அவர்களை வழிநடத்துவார். நீண்ட நாட்களாக நியாயம் கிடைக்காதவர்கள், துரோகத்தால் பொருளாதாரத்தை இழந்தவர்கள் கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும். அதேபோல் எப்பொழுதுமே மூடப்பட்டிருக்கும் இந்த கதவு வருடத்திற்கு ஒரு நாள் மட்டுமே திறக்கப்படும். மற்றபடி வேண்டுதல், நேர்த்திக்கடன் எல்லாமே அந்த பூட்டிய கதவுக்குத்தான். கதவின் இடுக்கின் வழியே ஆலயத்தின் உள்ளே பார்ப்பவர்களின் பார்வை கருப்பசாமியால் பறிக்கப்படும் என்பது மக்களின் நம்பிக்கை. சரி, ஏன் ஒரு நாள் மட்டும் கதவை திறக்கிறார்கள்? அப்படி திறக்கும் போது அந்த வழியாக யார் செல்லலாம் என்று பார்க்கும்போது அழகரின் பல்லக்கு கூட இந்த வழியாக செல்லாது. ஆனால் அழகரின் போர்க்கருவியான சக்கரத்தாழ்வார் மட்டும் இவ்வாசல் வழியாக வந்து செல்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே திறக்கப்படும் அந்த கதவின் வழியாக சக்கரத்தாழ்வார் மட்டும் ஏன் வந்து போறாருன்னு தெரியுமா? ஏற்கனவே இருந்தவங்களோட ஆவி அங்க இருக்குங்கிற பயத்துலதான் கருப்பசாமி காப்பதா மக்கள் நம்புகிறார்கள். அவரை போலவே திருமாலின் போர்க்கருவியான சக்கரத்தாழ்வாரும் இறந்தவர்களோட ஆவி பற்றிய அச்சத்தினையும் பகையினையும் வென்று அவ்வழியே செல்ல முடியும் என்பதற்காக அவர் மட்டுமே அந்த வழியாக செல்கிறார். உங்களுக்கு இந்த பதினெட்டாம் படி கருப்பசாமியோட கதை பிடித்திருந்தால் நம்ம அவளின் பயணம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம அவளின் பயணம் சேனலை.